எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இன்னைக்கு நாலாவது பாசுரத்தை பார்க்கலாம். முதல் பாசுரத்தில் அந்த கார்கோடல் பூக்களை சொன்னான். ரெண்டாவது பாசுரத்தில் மேல் தோன்றி பூக்களை மருதாணி பூக்களை சொன்னான். மூணாவது பாசுரத்தில் அந்த கோவை கொடியை சொன்னான், கோவப்பழத்தை கொடியை சொன்னான். இப்போ இந்த நாலாவது பாசுரத்தில் முல்லை பூக்களை சொல்ல போறான். இப்போ எல்லாத்தையும் பாருங்க, அந்த பூக்களுக்கு கூட எவ்வளவு அழகான மரியாதை கொடுத்து, முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கண் கொண்டு எம்மை அல்லல் விரைவியல் ஆடினங்காய் உன் அடைக்கலம் கொள்ளை அரக்கியை மூக்கு அறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே. முல்லை பிராட்டி, முல்லை பூவே பிராட்டியை எவ்வளோ அழகா மரியாதை பாருங்க. சின்ன பசங்களை கூட இந்த காலத்தை மரியாதை கொடுத்து பேசினா அதுங்களை நம்மளை பார்த்து மரியாதை திருப்பி கூப்பிடுங்க. இவன் அந்த பூவையே ஒரு பிராட்டியா ஒரு பெண்ணா நினைச்சி சொல்றா. நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியல். எவ்வளோ தாஜா பண்றா பாருங்க. ஐயோ நீ சிரிக்காதையே, நீ சிரிக்கிறத பார்த்தாலே என் மனசு ரொம்ப டென்ஷன் ஆகிறதே. நீ ஏன் இப்படி உன்னுடைய முறுவல்களை கொண்டு எமக்கு தொல்லை பண்ற, துன்பம் கொடுக்கிறியே. ஆழி நங்காய். அந்த முல்லைப்பூவை ஒவ்வொரு இதழா பிரிக்கும் பொழுது பாருங்களேன், மலரும் பொழுது அப்படியே சக்கரை மாதிரி இருக்கும், சக்கரை மாதிரி. ஆழி நங்காய், அங்க முல்லை பிராட்டின்றா, உன்னை பார்த்தா அப்படி சக்கர சக்கரமா இருக்குது. நீ சக்கரம் யார் கையில இருக்கிற மாதிரி, அவர் கையில இருக்கிற சக்கரம் மாதிரி இருக்குது. உன்னுடைய சிரிப்பு அப்படியே இந்த பல்லு வெள்ளை கலர்ல அழகா இருக்குது, அது பெருமாளுடைய சிரிப்பு மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் பார்த்தா சக்கரம் மாதிரியும் இருக்குது. உன் அடைக்கலம், அப்பா நான் உன்னை எப்படி பண்றதுன்னு தெரியல, உன்னை நான் அடைக்கலம் புகுந்துட்டேன். முல்லை பிராட்டியே உனக்கு ஒரு பெரிய நமஸ்காரம். கொள்ளை அரக்கியை மூக்கறிந்திட்ட அந்த சூர்பனகற்கால, அது என்ன கொள்ளை? கொள்ளைன்னா என்ன? தவறானவள் அர்த்தம். அதாவது அசு அசுரர் இருக்கா, தீய அசுரர்னு சொல்றோம்ல, அதாவது இரண்யாக்ஷன் இரண்யகசிபு இவங்கெல்லாம் அசுரனா பிரகலாதன் நல்ல அசுரன் இல்ல. அது மாதிரி கொள்ளை அரக்கியை அந்த சூர்பனகியை, கொள்ளைன்னா அந்த வரம்பு மீறிய தம்ம தம்மன் நாவடக்கமே இல்லாம பேசிட்டானா ராமர் கிட்டையும் லக்ஷ்மணர் கிட்டையும். அதனால அந்த அரக்கியை மூக்கு அறிந்திட்ட, அந்த அரக்கிக்கு மூக்கு அறிந்திட்டார். ராமர் அறிக்கல, லக்ஷ்மணர் தான். ஆனா ராமர் சொல்லாம லக்ஷ்மணர் செஞ்சிருவாரா? அப்போ எய்தவன் இருக்கிறானே அங்கே. அப்போ அந்த அறிந்திட்ட குமரனர் சொல்லும் பொய்யானால், குமரனார், குமரனார்னா இளைஞன் அர்த்தம்.
அந்த இளைஞன் அப்ப அந்த மூக்க அறத்தான்ல சூர்பனக மூத்த, அப்ப அதெல்லாம் பொய்யினா அப்ப நானும் பிறந்தது பொய் தான். அந்த ராமாயணமே பொய்யினா அப்ப நானும் பிறந்தது பொய் போ, அதுக்கு இது சரியா போச்சு அப்படின்றா. குமரனர் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே. அப்ப நான் பிறந்தது பொய் தான், இதெல்லாம் ஒரு கனவு தான் போல இருக்குது. அப்போ ராமாயணமே ஒரு கனவு, சூர்பனகையே ஒரு கேரக்டர் இல்லை, மூக்கே ஒரு கேரக்டர் இல்லைன்னா அப்ப நானும் ஒரு கேரக்டர் கிடையாது அப்படின்னுட்டு இதுல இந்த பாசுரத்துல சொல்றா. முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் வேவியேல் ஆழினங்காய் உன் அடைக்கலம் கொள்ளை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா மனசை தொடரா மாதிரி சொல்லியிருக்கா. அந்த முல்லைப்பூவை பார்த்து முல்லைப்பூவை பெருமாளுடைய புன்னகைக்கும் எடுத்து காமிக்கிறா. அது மட்டும் இல்லாம அந்த மலர்ந்த முல்லைப்பூவை சக்கரம் போல இருக்குதுன்னு இரண்டு ஸ்லேடைகளாக இதுல ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறா. தமிழுக்கு எவ்வளவு அழகா தலை வணங்குறோம் பாருங்க நம்ம. அந்த தமிழ் இவளுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? இன்னைக்கு எல்லாரும் நான் தான் தமிழ், தமிழ் என் உயிர் மூச்சு, என் என் பேச்சே தமிழ் அப்படின்லாம் சொல்றா. அவளால இப்படிலாம் ஒரு கவிதைகள் எழுத முடியுமா? இப்படியெல்லாம் பாசுரங்களை சேவிக்க முடியுமா? மிக அழகான அருமையான இந்த பாசுரங்களை நம்ம அனுதினமும் அனுஷ்டிப்போம். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.